அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு என்ன பேசலாம் என்று நினைக்கிற போதே தப்பாக பேசிட்டு முழிக்கிறேன். இதுதான் என் வாடிக்கை. என்ன தப்பு? தமிழ்நாட்டில் பேச்சாளராக இருக்கிற பல பேரும், பேச துடிக்கிற பல பேரும், பேச்சு போட்டிக்கு வருகிற மாணவர்களும் வந்த உடனே நடுவர் அவர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படித்தான் சொல்கிறாங்க. ஆனால் இது பெரிய தப்பு. முதற்கண் வணக்கம் என்றால் என்னவென்று தெரியாமல் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். சபையை அல்லது அவையை முதலில் வணங்குகிறேன் என்று சொல்ல நினைப்பதாக நினைத்து கொண்டு முதற்கண் வணக்கத்தை என்று சொல்கிறார்கள். முதற்கண், கண் என்பது ஏழாம் வேற்றுமை உருபு. முதலில், இப்போ இந்த காலப்போக்கில் இந்த கண் என்பது போயிடுச்சு, அதுக்கு போல இல் என்பது வந்துருச்சு. அப்போ முதலில், முதற்கண் என்று சொன்னாலும் முதலில் என்று சொன்னாலும் ஒரே பொருள் தான். அப்போ எப்படி சொல்ல வேண்டும்? அவைக்கு முதலில் என் வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன், அவையை முதலில் வணங்குகிறேன் அப்படி சொல்லணும். முதற்கண் என் வணக்கம் சொல்லக்கூடாது. என் முதற்கண் வணக்கம், என் முதற்கண் வணக்கம் என்பது தவறு. முதற்கண் என் வணக்கம் சொல்லலாம். முதலில் என் வணக்கம் என்றோ முதற்கண் என் வணக்கம் என்றோ சொன்னால் குறை இல்லை. ஆனால் என் முதற்கண் வணக்கம் என்று சொன்னால் அது பிழையான வழக்கு என்பதை புரிந்து கொள்க. நன்றி.